ஹாய் விவர்ஸ், உலக நாடுகளோட பொருளாதாரம் தற்போதைய கண்டிஷனில் எப்படி இருக்குது, அதேமாரி இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஒரு சில கம்பாரிசனோட நம்ம ஆன்லைனில் பார்க்கலாம். உலகத்தில் மிக வலிமையான பொருளாதாரம் கொண்ட நாடுகள் அப்படின்னா நம்மளுக்கு உடனே நினைவுக்கு வரக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தோம்னா ஜப்பான் அண்டு ஜெர்மன் வல்லரசுகளை தவிர்த்து இந்த நாடுகளோட பொருளாதாரம் வந்து மிக வலிமையானது. அதேமாரி இந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். அவர்கள் வந்து கடுமையான உழைப்பின் மூலமாக நிறைய வந்து கண்டுபிடிப்புகளை உலக மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக அந்த நாட்டோட பொருளாதாரம் வந்து அதி உச்சத்தில் இருந்தது. பொருளாதாரத்தோட வல்லரசாகவே இருந்தாங்க. ஆனால் அதே கண்டிஷன் இப்போ இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களோட பொருளாதாரம் ஓஹோன்னும் கிடையாது, ரொம்ப பாதாளத்திலையும் போல் ஒரு கண்டிஷன் ஒரு கட்டத்தில் அப்படியே நிற்கிது. பெரிய வளர்ச்சின்றது வந்து அவங்கள்ட்ட இப்போத்தைய கண்டிஷனில் இல்லை. அடுத்தது சூப்பர் பவர் நாடு அமெரிக்காவை பார்த்தோம் அப்படின்னா அதிகமான கடனில் வந்து அந்த நாடு தத்தளிக்குது. அந்த நாடோட கடன் சுமை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. அந்த கடன் சுமை ஒரு கட்டத்தில் அவங்களோட கழுத்தை நெரிக்கிறதுக்கான காலம்லாம் வந்து நெருங்கி வந்துட்டு இருக்குது. அடுத்தது யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஒரு 30க்கு அதிகமான கண்ட்ரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சில நாடுகள் ஃப்ரான்ஸு, அதுக்கப்புறம் ஜெர்மன், இந்த மாதிரி நாடுகளை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நாடுகள் வந்து கடன் சுமையில் தான் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பொருளாதாரம் அந்த நிலை ஆல்ரெடி வந்துடுச்சு. வேலை வாய்ப்புகள்லாம் கிடையாது, சரியான இதெல்லாம் கிடையாது, ஃபண்டு ரொட்டேஷனுக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு தேக்க நிலை வந்து அங்கே வந்து அந்த நாடுகளில் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் துருக்கி நம்மக்கிட்ட அடிக்கடி வந்து மறைமுகமாக மோதக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடோட கரன்சி பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா அதோட மதிப்பு வந்து அதோட பாதாளத்தில் போயிடுச்சு. அதனால் வந்து அவங்களோட பொருளாதாரமும் வந்து ரொம்ப படு மோசமான நிலையில் இருக்குது. சரியா தூரத்தில் இருக்க நாடுகளை பார்த்துக்கிட்டு நம்ம பக்கத்தில் இருக்க நாடுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் போவோம். பாகிஸ்தான் ஆல்ரெடி வந்து கடன்காரனாகி பிச்சைக்கார நாடாக தான் இருக்குது. அந்த நாடு வந்து ஐஎம்எஃப்ட்ட அடிக்கடி கடன் வாங்கிட்டு இருந்தது. இப்போ கூட வந்து 8,000 க்ரோஸ் வந்து யூஎஸ் டாலர் வந்து ஃபண்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபண்டை வந்து அவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் கடன் சுமைன்றது அவங்க அதுவும் பத்தலை அவங்களுக்கு. அது சும்மா சின்ன ஒரு அமௌண்ட்டு தான். அந்த அமௌண்ட்டை வந்து அவங்களால வந்து இது பண்ணவே முடியல. இப்போ சமீபத்தில் கூட அவங்களோட அமைச்சர் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், அவங்களோட மொத்த நாடோட பட்ஜெட்டுன்றது வந்து உத்தரப்பிரதேஷ் பட்ஜெட்டை விட கம்மியாக இருக்குது அப்படின்றத அளவுக்கு வந்து அவங்களோட பொருளாதாரம் இருக்குது. அடுத்தது பங்களாதேஷ். பங்களாதேஷ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அரிசிக்கே வழி இல்லை, தயவுசெய்து எனக்கு வந்து பிச்சை கொடுங்க அப்படின்ற ஒரு பிச்சை எடுக்கிற கண்டிஷனில் இந்தியாட்ட நிற்கிற அவன், அதாவது வந்து அமெரிக்காவோட ஒரு பொம்மை யூனஸ் ஆளக்கூடிய அந்த பங்களாதேஷை தான் நம்ம சொல்கிறோம். அவங்களோட இந்த ஜவுளி வியாபாரம் வந்து கிட்டத்தட்ட வந்து நலிவடைஞ்சிடுச்சு. இந்தியா கூட அவங்க செய்த முறுகல்கள் மூலமாக இந்தியா எடுத்த சில மூவ்களால் அவங்களோட அந்த ஜவுளி உற்பத்தி, ஜவுளி எக்ஸ்போர்ட்டு எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு கட்டத்தில் நலிவடைஞ்சு போயிடுச்சு. அவங்களோட பொருளாதாரமும் வந்து ஆட்டம் கண்டு போய் நிற்கிது.
அதுக்கப்புறம் நேபாளமில் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்தது. மன்னராட்சி இருந்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்து சிக்கல்கள் இருந்த மாதிரி தெரியல. எப்போ வந்து மக்களாட்சி வந்ததோ அப்போ வந்து நிறைய குழப்பங்கள் இந்த மாதிரிலாம் வந்து அவங்களோட பொருளாதாரமும் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக ரொம்ப அபாயகர கண்டிஷனில் இருக்குது. அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு மக்களாட்சியும் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு வந்து மன்னராட்சியே பரவாயில்ல, மன்னராட்சியை நம்ம திரும்பவும் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி அங்கே போராட்டங்கள்லாம் நடக்குது. அடுத்தது வந்து சீனாவோட ஒரு கைப்பொம்மை மாதிரி இருந்த ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஏலத்துக்கு வராத குறை தான் அந்த நாடு. சைனாட்ட வந்து அளவுக்கு அதிகமான கடனை வாங்கியிருந்து அந்த நாடு வந்து கிட்டத்தட்ட வந்து மூழ்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. அவங்களும் வந்து அதை இது மீட்டெடுக்கிறதுக்கு எவ்வளோ வந்து பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் பல பிரச்சனைகள். அடுத்தது மியான்மாரு, பர்மா இந்த மாதிரி கண்டிஷன் நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா உள்நாட்டு போர், கலவரம், இதனால் வந்து அந்த நாடோட பொருளாதாரமும் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக கவலைக்குரிய இடத்துல தான் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டுக்கு வாங்க. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா $700 மில்லியன் வந்து அந்நிய செலவாணி கையிருப்பு இருக்குது. அதுமாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுன்னு பார்த்திங்கன்னா அந்த சிறப்பாக இருக்குது. இந்த கையிருப்புன்றது வந்து உலக நாடுகளுக்கே வந்து ஒரு பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து நம்மளோட கையிருப்பு இருக்குது. அதோடு இல்லாத உள்நாட்டு வளர்ச்சியும் வந்து அதிகமாகிடுச்சு. மேக் இன் இந்தியா திட்டம் இது மூலமெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுறதுனால என்ன ஆயிடுச்சு, இம்போர்ட் வந்து குறைஞ்சிடுச்சு. அதனாலேயும் வந்து அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகமாகிடுச்சு. வேலைவாய்ப்புகள் வந்து அதிகமாகிடுச்சு. ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கியிருக்காங்க நம்மளோட அரசாங்கம், மத்திய அரசாங்கம். இதன் மூலமாக மக்களோட வருவாய் வந்து அதிகரிச்சிருக்கு. சராசரி ஒரு தனிநபரோட வருமானம் இந்தியா லெவலில் வந்து ஆல் இண்டியா லெவலில் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 196% கிட்டத்தட்ட வந்து கடந்த 10-11 வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதோடு இல்லாத உலக நாடுகள் எல்லாமே தேக்க நிலையில் இருக்கிறப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அபரிதமாக இருக்குது. நிறைய சிட்டிஸு நீங்களே பாருங்கள், போகிற இடம் வர இடம்லாம் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான வந்து ஹைவேஸு நிறைய புதுசு புதுசாக ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை அமைக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. அந்த அளவுக்கு வந்து அளவுக்கு அதிகமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இதன் மூலமாக வந்து இந்தியா லெவலில் உருவாகிருக்குது. சில மாநிலங்கள் தான் வந்து பின்தங்கி இருக்குது, அவர்கள் வேலைக்காக மைக்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய மாநிலங்களில் வேலைக்கு ஆட்கள் கிடைக்காத அளவுக்கு வந்து நிறைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இவங்களோட மைக்ரேஷன் தான் வந்து ஹெல்ப் பண்ணுது. பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி மிகவும் சில பின்தங்கிய மாநிலங்கள்லேருந்து வந்தது தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாரி எக்கனாமிக்கலாக லிவிங் காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய நாடுகள் உலகத்தில் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நாடு தான். மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா லிவிங் காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. ஏன்னா அவங்களோட கரன்சி வேல்யூ வந்து ரொம்ப கம்மியானதுனால இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1 லிட்டர் பெட்ரோலே வந்து முன்னெல்லாம் கம்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1 லிட்டர் பெட்ரோல் பாகிஸ்தானில் எவ்வளோ தெரியுமா, ஸ்ரீலங்காவில் எவ்வளோ தெரியுமா, இந்தியாவில் இவ்வளோ இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக பார்த்திங்கன்னா ஒரே இதில் தான் இருக்குது. ஏறவும் இல்லை, இன்க்ரீஸ் ஆகவும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளோட ஃபாரின் பாலிசி மூலமாக முன்னாடி அரபு கண்ட்ரிஸை நம்பிட்டு இருந்தோம். அந்த அரபு கண்ட்ரியில் வந்து ஏதாவது கிரிசிஸ் வந்தாலோ இல்லை வந்து ஏற்ற இறக்கம் வந்தாலோ நம்மளோட பெட்ரோல் இதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம ரஷ்யாட்ட வந்துட்டு நிறைய ஆயிலெலாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க ஆரம்பித்ததுனால வந்து விலையை வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுது. பல வருஷங்களாக உலக நாடுகளெல்லாம் வந்து தடுமாறிட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நம்ம நாடு வந்து வலிமையான பொருளாதார சக்தியாக வந்து இருந்துகிட்ருக்குது. இது வந்து மிக சிறந்த உதாரணம். எதுக்கு அப்படின்னா வந்து ஒரு நாட்டை வந்து வழிநடத்தக்கூடிய இல்லை ஆளக்கூடிய நபர்கள் வந்து யார் அப்படின்றத பொறுத்து தான் அந்த நாடோட பொருளாதாரமோ வளர்ச்சியோ நன்மதிப்போ வந்து உலக லெவலில் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தோன்னா இது தற்போதைய ஆட்சியாளர்கள். தற்போதைய ஆட்சியாளர்கள் வந்து நல்ல திசையில் நம்ம நாட்டை வந்து வழிநடத்தி நம்ம நாட்டு மக்களோட நலனுக்கு என்ன செய்யணுமோ அதை ஒன்றையும் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நம்ம தேசம் வந்து தலை நிமிர்ந்து மிளிர்கிறது. உண்மையிலே இது வந்து ஒரு சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் நம்ம நாட்டு மக்கள் அனைவருக்கும். தொடர்ந்து இதே மாதிரி செய்திகளை பார்ப்போம். ஆள்பவர்கள் நல்ல நபர்களாக இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து பொற்காலம்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். எனது வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.